கேரளாவில் மர்மம் நிறைந்த சில பகுதிகள்லாம் இருக்குது. இங்கே ஒருத்தனை காலி பண்ணணும் அப்படின்னாலே அதற்குண்டான சில பொருட்கள் வச்சு பண்ணுறாங்க. இல்லை ஒருத்தனை தொழிலில் முடக்கணும், இல்லை குடும்பத்தை முடக்கணும், குடும்ப நடுத்தருக்கு வர வைக்கணும், தன் மரணத்தை தானாக தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் கேரளாவில் சில பொருட்களை கொடுத்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுறாங்களாம். இதுக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் செலவாகுதான். ஒரு குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வரணுன்னாலும் கொண்டு வந்துடலாம், ஒரு குடும்பத்தை ஒன்றுமே இல்லாமல் பண்ணணுன்னாலும் பண்ணிடலாமா. அது இந்த மாதிரி சில ஏரியாக்கள் இருக்குது. ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் எல்லாருக்கும் எல்லா ரகசியத்தையும் அங்கே சொல்ல மாட்டாங்க. யாரை கேட்டாலும் தெரியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அங்கே ஒரு பயம் கலந்த ஒரு மாந்திரிகம் இருக்குது. இந்த மாந்திரியத்தை வச்சு ஏவி விட்டாங்கன்னா சம்பந்தப்பட்டவன் தன் உயிரை தானே மாய்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாம்.